ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் வரங்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் கிவின், படிப்பு டிப்ளமோ கோர்ஸில் ஆட்டோமொபைல் முடிச்சிருக்காங்க. வேலை பார்த்தீங்கன்னா டூ வீலர் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 8/2/2000. பிறந்த நேரம் 8:55 AM. ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி இரண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சுப்பிரமணியம், தாயின் பெயர் மாலவி. போயர் சமுதாயத்தில் ஈஞ்சல் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி பார்த்தீங்கன்னா திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காலி இடம் 5 சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு 50,000 வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து நல்ல குடும்ப பொண்ணு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விஷ்ணு, படிப்பு டிப்ளமோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்காரு. இப்போ பேங்க்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 64,000. பிறந்த தேதி 14/1/1998. பிறந்த நேரம் 12:45 PM. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம் ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ஆறுமுகம், தாயின் பெயர் ராதாமணி. போயர் சமுதாயத்தில் தண்டாழ்வார் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்க. அடுத்ததாக பெயர் நித்யபிரியன், படிப்பு பிஎஸ்சி, வேலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 3/7/1994. பிறந்த நேரம் 10:03 AM. ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இவருக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ராஜேந்திரன், தாயின் பெயர் ஜோதிமணி. போயர் சமுதாயத்தில் ஈஞ்சன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கோவிந்தராஜ், படிப்பு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. வேலை பிரிண்டிங்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 31/1/1998. பிறந்த நேரம் 1:45 PM. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம் நான்காம் பாதம். இவருக்கு சுத்த ஜாதகம் தாங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் கோபால், தாயின் பெயர் ருக்மணி. போயர் சமுதாயத்தில் கரும்பு கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி பெருமாநல்லூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2 சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப வருமானம் 30,000 வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திக், படிப்பு பிஎஸ்சி, வேலை பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இன்சார்ஜில் திருப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 30/5/1995. பிறந்த நேரம் 7:37 PM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீடம் இரண்டாம் பாதம். இவருக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க. தந்தை பெயர் ராஜேந்திரன், தாயின் பெயர் ராஜேஸ்வரி. போயர் சமுதாயத்தில் கூரகுலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் விஜயகுமார், படிப்பு எம்எஸ்சி, வேலை பார்த்தீங்கன்னா மைக்ரோ பயாலஜிக்கல் லெபார்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 1/4/1998. பிறந்த நேரம் 7:05 AM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி. இவருக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி 2 பேரும், அவங்களுக்கு 2 பேர்த்துக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சிதம்பரம், தாயின் பெயர் அனுராதா. போயர் சமுதாயத்தில் கூரை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, வாடகை ஒரு 7,000 வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த நல்ல பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிஹரன், படிப்பு பிகாம், வேலை பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் மில்லில் அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 13/7/1999. பிறந்த நேரம் 2:45 AM. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் குழந்தைவேல், தாயின் பெயர் சரஸ்வதி. போயர் சமுதாயத்தை தெய்வ குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கள்ளிப்பட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, அது போக காலி இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஸ்டாலின், படிப்பு பிஇ ஆட்டோமொபைல், வேலை பார்த்தீங்கன்னா மைசூரில் ஃபினான்ஸ் வச்சு ரன் பண்ணிட்டுருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 11/4/1998. பிறந்த நேரம் 9 AM. ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் பெரியசாமி, தாயின் பெயர் மணிமேகலை. போயர் சமுதாயத்தில் வேப்பங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2 சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த போனால் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மணிகண்டன், படிப்பு பிகாம் சிஏ, வேலை பார்த்தீங்கன்னா சொந்தமாக எலக்ட்ரிக் ஷாப் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 8/10/1999. பிறந்த நேரம் 10 AM. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம் 1ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சின்னசாமி, தாயின் பெயர் சாந்தி. போயர் சமுதாயத்தில் மஞ்சள் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பெருமாநல்லூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.